ॐ स्वामी शरणमय्यप्पा ॐ हरिहरसुदने शरणमय्यप्पा ॐ कन्निमूलगणपति भगवाने शरणमय्यप्पा ஓம் லியுகமமூர்த்தியே சரணமையப்பா ஓம் கண்கண்ட தெய்வமே சரணமையப்பா ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா ஓம் அஞ்சு மலை வாசனே சரணமையப்பா ஓம் அச்சம் தவிப்பவனே சரணமையப்பா ஓம் ஈச்சனாரி சோதரனே சரணமையப்பா ஓம் உரகனாவன் புத்திரனே சரணமையப்பா ஓம் அச்சங்கோயிலரசே சரணமையப்பா ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் எும் நிறைந்தவனே சரணமையப்பா ஓம் ஏற்றுமானூரப்பன் மகனே சரணமையப்பா ஓம் ஏழைப்பங்காளனே சரணமையப்பா ஓம் ஏகாந்த ஏகாந்தமூர்த்தியே சரணமையப்பா சோதரனே சரணமையப்பா ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா ஓம் ஓதரிய மறைப்பொருளே சரணமையப்பா ஓம் ஓஸ்வரூபனே சரணமையப்பா ஓம் ஔஷதங்கள் அருள்பவனே சரணமையப்பா ஓம் பெரிய பாதை பாக்கியமே சரணமையப்பா ஓம் கானகவாசனே சரணமையப்பா ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா ஓம் சந்தன களைய மார்பனே சரணமையப்பா ஓம் சின்மய குருவே சரணமையப்பா ஓம் வன்புலி வாகனே சரணமையப்பா ஓம் வனராஜராஜனே சரணமையப்பா ஓம் சுரிமுத்தையனே சரணமையப்பா ஓம் குளத்து பாலகனே சரணமையப்பா ஓம் பொன்னம்பலவாசனே சரணமையப்பா ஓம் பூதநாத சுவாமியே சரணமையப்பா ஓம் வில்லாலி வீரனே சரணமையப்பா ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா ஓம் பந்தளராஜன் தவமணியே சரணமையப்பா ஓம் பார்வதி புத்திரனே சரணமையப்பா ஓம் சுவாமியே சரணமையப்பா ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா ஓம் ஹரிவராசனப் பிரியனே சரணமையப்பா ஓம் புலிப்பாலை குணர்ந்தவனே சரணமையப்பா ஓம் புவன சுந்தரநாயகனே சரணமையப்பா தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா ஓம் வன தேவதை காவலனே சரணமையப்பா ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா ஓம் துளசி மாலை மார்பனே சரணமையப்பா ஓம் துங்கக்கரிமுகன் சோதரனே சரணமையப்பா ஓம் இருமுடிப்பிரியனே சரணமையப்பா ஓம் இருவினை தீர்ப்பவனே சரணமையப்பா ஓம் எரிமேலிஸ்ரீ தர்மசாஸ்தே சரணமப்பா ஓம் நித்தியிரம்மச்சாரியே சரணமப்பா ஓலவசிரதாரியே சரணமப்பா ஓம் பேருத்தோடு தரிசனமே சரணமப்பா ஓம் வேட்டை கொருமகனே சரணமையப்பா ஓம் வில்வதள நந்தவனமே சரணமையப்பா ஓம் பூரண வாழ்விப்பவனே சரணமையப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணமையப்பா ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா ஓ சங்கீர்த்தன பிரியனே சரணமையப்பா ஓம் காளைகட்டி நிலையமே சரணமையப்பா ஓம் அதில் வேட்டு பிரியனே சரணமையப்பா ஓ அழுதாமலை ஏற்றமே சரணமையப்பா ஓம் அரவணைப் பிரசாத பிரியனை சரணமையப்பா ஓம் கல்லிடும் குன்றமே சரணமையப்பா ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா ஓம் இஞ்சி பாறை கோட்டையே சரணமையப்பா ஓம் கரிய